வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அமரர் கல்கியின் கள்வனின் காதலி, அத்தியாயம் 20, சங்குப்பிள்ளை சரணாகதி. தெறிகெட்டு ஓடியவர்களுக்குள்ளே மிகவும் விரைவாய் ஓடினவர் நமது கார்வார் பிள்ளைதான். அவரை தொடர்ந்து முத்தையனும் ஓடினான். ஒரு தாவு தாவி அவரை முத்தையன் பிடித்திருக்க கூடும். ஆனால் அப்படி உடனே அவரை பிடிக்க அவன் இஷ்டப்படவில்லை. கூட்டமில்லாத ஒரு தனி இடத்தில் பிடிக்க வேண்டும் என்று கருதி பின்னோடையே சென்று கொண்டிருந்தான். கடைசியில் ஊருக்கு கொஞ்ச தூரத்தில் விளக்கு வெளிச்சம் ஒன்றும் இல்லாத இடத்தில் ஒரு வைக்கோல் போருக்கு அருகில் அவரை வீழ்த்தினான். அவருடைய மார்பின் மேல் ஒரு முழங்காலை ஊன்றி உட்கார்ந்து கொண்டான். கத்தியை கையில் பிடித்து கொண்டான். சங்குப்பிள்ளைவாள், நான் இந்த நிமிஷம் எங்கே இருக்கிறேன் சொல்லும் பார்க்கலாம் என்று கூறி பற்களை நரநரவென்று கடித்தான். சங்குப்பிள்ளைக்கு பயத்தில் பாதி பிராணன் போய்விட்டது. தம்பி, என்னை விட்டுவிடு, நான் ஒன்றும் பண்ணவில்லை. ஐயோ, என்னை விட்டுவிடேன், நான் உன் வழிக்கு வரவில்லை என்று விம்மிக் கொண்டே கூறினார். என் வழிக்கு வரவில்லையா? அடடா, பெரியவாள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. என் வழிக்கு வந்துதான் ஆக வேணும் என்று சொல்லி முத்தையன் பயங்கரமாய் சிரித்தான். பிறகு கடுமையான குரலில், அடே படுபாவி, நிஜத்தை சொல்லு. அபிராமி என்ன ஆனாள்? எங்கே போனாள்? நிஜத்தை சொன்னால் பிழைப்பாய், இல்லாவிட்டால் ஒரே குத்தில் செத்துப் போவாய் என்றான். ஐயோ, நிஜத்தை சொல்லுகிறேன். அப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லை. போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு யாரோ அழைத்து கொண்டு போனார்களாம். இன்ஸ்பெக்டர் வீட்டு அம்மாள் அவளை சென்னை பட்டணத்திலே கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்த்திருக்கிறாளாம். மற்றபடி எனக்கு ஒன்றும் தெரியாது முத்தையா. நான் பிள்ளைக்குட்டிக்காரன், என்னை விட்டு விடு என்று கதறினார் சங்குப்பிள்ளை. நீ இப்போ சொன்னது நிஜந்தானா? பொய் என்று தெரிந்ததோ கொன்னுடுவேன். இல்லை இல்லை, பொய்தான் சொல்லிவிட்டேன். கோச்சிக்காதே தம்பி, எனக்கு பிள்ளைக்குட்டி ஒன்றும் கிடையாது. சீச்சி, நீ நாசமாய் போக, உனக்கு பிள்ளைக்குட்டி வேறு கேடு. அபிராமியை பற்றி நீ சொன்னது நிஜந்தானா? அப்புறம் நீ அவளை பார்க்கவே இல்லையா? இல்லவே இல்லை, சத்தியமா இல்லை. விட்டுவிடு, நீ மகாராஜனாய் இருப்பாய் என்று சங்கப்பிள்ளை விம்மி அழத் தொடங்கிவிட்டான். முத்தையன், போ போ, தொலைந்து போ. உன்னை தொட்ட பாவத்திற்கு நான் தலை முழுக வேணும். ஆனால் மறுபடியும் ஏதாவது துர்க்கிருத்தியம் பண்ணினாய் என்று தெரிந்ததோ என் கை அழுக்காய்ப் போனால் போகிறதென்று உன் தொண்டையை நெரித்து விடுவேன் தெரியுமா என்று சொல்லிக்கொண்டே எழுந்தான். அவ்வளவுதான். கீழே கிடந்த சங்குப்பிள்ளை வாரி சுருட்டி கொண்டு எழுந்து ஒரே ஓட்டம் பிடித்து ஓடிவிட்டார். முத்தையனிடம் சங்குப்பிள்ளை தனியாக அகப்பட்டு கொண்டபோது அவன் வெகு காலமாய் எதிர்பார்த்து கொண்டிருந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த அயோக்கியன் மட்டும் என்னிடம் அகப்படட்டும், பார்க்கலாம் என்ன பாடுபடுத்துகிறேன் என்று அவன் தனக்குத்தானே எத்தனையோ தடவை சொல்லிக்கொண்டு பல்லை கடித்திருக்கிறான், கைகளை நெரித்திருக்கிறான். ஆனால் அத்தகைய சந்தர்ப்பம் கிடைத்தும் அவனால் பழிவாங்க முடியவில்லை. கார்வார் பிள்ளையின் கோழைத்தனம் அப்படி அவனை சக்தியற்றவனாக்கிவிட்டது. அது மட்டுமல்ல, அபிராமியைப் பற்றி சங்குப்பிள்ளை சொன்ன செய்தி முத்தையனுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய மாறுதலை உண்டாக்கிற்று. அது உண்மை என்பதை அவன் உணர்ந்தான். அவன் மனத்திலிருந்த கசப்பும் குரோதமும் சட்டென்று விலகிச் சென்றன. அவன் நெஞ்சை அமுக்கிக் கொண்டிருந்த ஒரு பாரம் நீங்கியது போலிருந்தது. அன்றை வீட்டை விட்டுக் கிளம்பியதற்குப் பிறகு இதுவரை இல்லாத குதூகலம் இப்போது அவன் உள்ளத்தில் பொங்கி எழுந்தது. இத்தகைய மனோநிலையில் அவன் தன் கையைக் கறையாக்கிக் கொள்ள உண்மையிலேயே விரும்பாதபடியால் தான் கார்வார் பிள்ளையை விட்டுவிட்டான். அவர் எழுந்து ஓடிப்போனதும் ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு குஷாலாக சீட்டியடித்துக் கொண்டே சென்றான். இங்கே கல்யாணப் பந்தலில் கள்ளன் மறைந்ததும் எல்லோரும் மறுபடியும் ஒன்று திரண்டு கும்பலாகக் கூடிப் பேசினார்கள். முக்கிய விருந்தினரில் ஒருவரான தர்மகர்த்தா பிள்ளை மற்றும் சிலரைப் பார்த்து, இத்தனையூண்டு வாண்டுப் பயல் தனியாய் வந்து இவ்வளவு காபரா பண்ணிவிட்டுப் போகிறான். நாம் எல்லோரும் வாயிலே விரலை வச்சுண்டுதானே நிற்கிறோம்? என்று இரைந்தார். கும்பலில் அவர் சமீபத்தில் நின்ற ஒரு சிறுவன் சட்டென்று தன் வாயிலிருந்த விரலை எடுத்தான். அந்தப் பையனுக்கு வந்த கோபத்தைப் போலவே அங்கிருந்த இன்னும் பலருக்கு ரோஷம் பிறந்தது. அவரவர்களும் வாங்க போகலாம், வாங்க போகலாம் என்று சொல்லிக்கொண்டே தடிகளுடனும் லாந்தர்களுடனும் கிளம்பினார்கள். ஊருக்குக் கொஞ்ச தூரம் மேற்கே அவர்கள் போனபோது சங்குப்பிள்ளை எதிரே வந்தார். அவர் இவர்களைப் பார்த்து, ஏன் ஐயா, நீங்களெல்லாம் மனுஷர்கள்தானா? ஏதடா ஒருத்தன் முன்னாலே போறானே, நாமளும் போவோம் என்று பின்னால் வந்திருக்கக் கூடாதா? வந்திருந்தால் அந்த திருட்டுப் பயலை கைப்பிடியாய் பிடிச்சிருக்கலாமே என்றார். அப்போது தூரத்தில் மறுபடியும் சிரிப்பு ஒலி கேட்டது. சங்குப்பிள்ளையின் உடம்பு நடுங்கிற்று. அவரை கவனிக்காமல் சிரிப்பு சத்தம் வந்த திசையை நோக்கி எல்லோரும் ஓடினார்கள். ஊருக்கு அரை மைல் மேற்கே ராஜன் வாய்க்கால் இருந்தது. அதில் அப்போது பிரவாகம் நிரம்ப போய்க் கொண்டிருந்தது. வாய்க்காலின் மேல் மூங்கில் கழிகளினால் பாலம் போட்டிருந்தது. முத்தையன் அந்த பாலத்துக்கு சமீபம் வந்தபோது கொஞ்ச தூரத்தில் அதோ போகிறான், விடாதே, பிடி என்று சத்தத்துடன் ஜனங்கள் ஓடி வருவதை பார்த்தான். பாலத்தின் மூங்கில் பகுதி வரை அவன் சென்று அங்கே இருந்த சில மூங்கில் கழிகளை பிடுங்கி ஆற்றில் போட்டான். பிறகு அக்கரைக்கு தாவி சென்று ஒரு மரத்தின் பின்னால் மறைந்து நின்றான். அவனைத் தொடர்ந்து ஓடி வந்தவர்கள் பாலத்தின் கழிகள் பெயர்க்கப்பட்ட இடத்திற்கு வந்ததும் தொப் தொப்பென்று தண்ணீரில் விழுந்தார்கள். முத்தையன் ஹா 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 என்று உரக்கச் சிரித்துவிட்டு இருட்டில் சென்று மறைந்தான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.